Tá, é தமிழக திமுக அரசு ஆட்சி செய்து கொண்டிருந்த வேளையில் டாஸ்மாகில் கிட்டத்தட்ட இடிய ரயில் முடிவு முதற்கட்ட அறிப்பையாக ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் தெரிய தெரியவந்த பிறகு பாஜக சார்பாக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இன்று சென்னை எழும்பூரில் டாஸ்மாக் தலைமையத்தை முற்றுகையிடுவது போராட்டம் நடத்துவதாக கூறியிருந்தார் இன்று அதிகாலை கிளம்புவதற்கு முன்னதாகவே என்னை வீட்டு காவலில் போலீஸ் அதிகாரிகள் வீட்டுக்கு அவரில் வைத்து வெளியே செல்ல விடாமல் தடுத்து நிற்கின்றனர் இந்த அராஜக போக்கை இது மனித சுதந்திர போக்கையும் தடுப்பதாக உள்ளது இந்த போக்கினை தமிழக அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும் ஜனநாயக ரீதியான மக்களுடைய மக்கள் சேவை செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை தடுத்து முயற்சி ஒருபொழுதும் அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காது